சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாமல சண்முகனே கங்காநதி பால கிருபாகரனே. இந்த பாடலின் பொருள், ஓ சண்முக பெருமானே, போர்த்திறம் மிக்க மயிலை உடையவரே, கங்கையின் மைந்தரே, கருணையின் உருவமே, அலங்காரம் செய்து கொண்டு ஆடவரை மயக்கும் பொது மகளிரின் தீய வழியில் நான் சென்று அழிந்து போகாதிருக்க எனக்கு வரம் தந்தருளுங்கள். இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முருகன் வந்து எப்படி இருக்காரா, மயில் உடையவர். உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? முருகனுக்கு வந்து 3 மயில் இருக்கு. அதாவது ஓம்கார மயில் ஒன்று, அப்புறம் அந்த அசுரன் வந்து மயில் ஆயிடுவார், அப்புறம் அவங்க அம்மா அப்பாவை சுற்றி வந்த இன்னொரு மயில். அதனால அந்த 3 மயிலுமே ரொம்ப முக்கியமானது. மயிலும் முருகனுமே கூட ஒன்று தாங்க. அந்த மயில் அவ்வளோ பெரிய, அந்த மயில் விருத்தம்ல எழுதும்போது அவ்வளோ அழகாக எழுதுவாங்க. அந்த மயில் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான மயில் அப்படின்னு எழுதுவாங்க. அந்த மயில் ஏஞ்சி நின்று அப்படி சிலிர்ப்புச்சுன்னா அந்த எல்லா லோகமும் வந்து அதிருமா, அந்த அளவுக்கு ரொம்ப வலிமையான மயில். சரிங்களா? தடைகளை உடைக்கக்கூடிய மயில் அது. கங்கையின் மைந்தர், அவர் வந்து ஆறு குழந்தையா வந்து முருகன் வந்து தண்ணியில தானே பிறந்தாரு. அவங்க அம்மா அப்புறம் அணைச்சு ஒரே ஒருத்தர் ஆக்குவாங்க. கருணையின் உருவம், இது வந்து ரொம்ப சத்தியமானது. என் வாழ்க்கையில நான் நிறைய தடவை பார்த்தது. அவர் வந்து ரொம்ப கருணையான தெய்வம் வந்து முருகன். எல்லாரும் முருகன் சோதிப்பாருன்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முருகன் வந்து நம்ம கர்ம வினையை நாம் அனுபவிக்கிறோம், அதுக்கும் முருகனுக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்படி இருக்க முருகன் கிட்ட நம்ம வந்து அருணகிரிநாதர் நமக்காக வேண்டார், அருணகிரிநாதருக்காக கிடையாது. அலங்காரம் செஞ்சுட்டு நம்ம யார் வந்தாலும் பார்க்குறோம், இவ்வளோ அழகா இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறோம். அந்த எண்ணங்கள், அதுக்கப்புறம் இந்த தேவையில்லாத அத்தனை எண்ணங்களுமே, மற்றவங்கள பார்த்து பொறாமப்படுறது, மற்றவங்களோட போட்டி போடுறது, மற்றவங்கள தப்பாக பின்னாடி பேசுறது, இது எல்லாமே தீய வழியில செல்ற தீய குணங்களுக்கான அறிகுறி. சரிங்களா? இந்த குணங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு முருகா நான் நல்லவரா, இது எல்லாத்துலேருந்து விடுதலைப்பட்டு நான் நல்ல மனுஷனா, முருகனுக்கு பிடிச்ச மனுஷனா வாழணும் அப்படின்னு சொல்லி இங்க அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.